Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்துக்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய நெல்லிக்காய் ரசம் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நெல்லிக்காய் ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், 5 நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 20 பல்லு போல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேங்க. அரை ஸ்பூன் பெருங்காய பொடி எடுத்துக்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அந்த கொத்தமல்லியோட தண்டு இருக்கும் இல்லைங்களா, அதுவும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய், மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் ரசம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இது நெல்லிக்காயில் செஞ்ச ரசம்ன்ற மாதிரி தெரியாது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதையுமே ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நெல்லிக்காய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதையுமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காய் விழுதும் ரெடி ஆகிடுச்சு, தக்காளி விழுதும் ரெடி ஆகிடுச்சு, மிளகு, சீரகு, பூண்டு இது எல்லாத்தோடைய விழுதுமே எடுத்து ரெடியாக வச்சாச்சுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானவுடனே ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, விழுது, பூண்டு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் எண்ணெயிலே நல்லா வதக்கணுங்க. தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன்.
உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெல்லிக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு, இது எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால வந்து நம்ம நெல்லிக்காவாக குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரசமாகவும் இல்லை நெல்லிக்காய் ஜாம் மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நெல்லிக்காவை கட் பண்ணி தண்ணியில் ஊற போட்டு கூட அந்த தண்ணி குடித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எந்த வழியிலையாவது இந்த நெல்லிக்காய் வந்து பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. பருப்பு வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து சும்மா அந்த கரண்டிலே வந்து மசிச்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1.5 சொம்பு போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுதோடு இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பருப்பு வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். கொத்தமல்லி இலை வந்து பொடி பொடியாக நறுக்கி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு கொதி வரட்டுங்க. இந்த ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது கொடுக்கும்போது அவங்களும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம நெல்லிக்காவை கொடுத்தோம்னா வந்து சாப்பிட மாட்டாங்க, புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி ரசமாக வச்சு கொடுக்கும்போது அது நெல்லிக்காயில் தான் பண்ணதுன்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம நெல்லிக்காவை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொதிக்கக்கூடாது, உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த சூட்லேயே வந்து அந்த நெல்லிக்காவுடைய சத்து எல்லாமே வந்து இறங்கி நல்லா வெந்துடும். நம்மளுடைய சுவையான நெல்லிக்காய் ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை சுட சுட சாதத்தோடு ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கீரை வந்து தேங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். அப்பளம் வறுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து சாதத்தோடு பிசைஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ரசத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வெயில் டைம் ஆகிடுச்சு, அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. நம்மளுக்கும் உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.